நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணுல நடக்கு. எப்படி இருந்தனா ச்சே, இப்படி ஆயிட்டேனே. என்ன பொண்ணம்மா, எதையோ மனசுல போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்க. என்னத்த செய்ய, ஏன் நேரம் இன்னைக்கு அப்படிலாம் இருக்கு. பொண்ணம்மா, உன் மருமகளை பத்தி தானே யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஆமா, அதை தவிர வேற என்னத்த போட்டு இப்ப யோசிக்க? என்ன இப்படி யோசிக்க வச்சுக்கிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டாளே. ஆமா பொண்ணம்மா, நானும் அதை பத்தி தான் உன்கிட்ட பேசலாம்னு வந்த பத்துக்க. நீனும் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்க. உன் மருமவ சரியே இல்ல பத்துக்க. ஆமா, அத வேற நீ சொல்லிதான் நான் தெரிஞ்சுக்கிடணுமா? ஆனாலும் உன் மருமவளுக்கு நெஞ்செழுத்தம் அதிகம்தான். அக்கா வந்து கூப்பிட்ட உடனே அவ பின்னாடியே போயிட்டாளே. இங்க அவளுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, மாப்பிள்ளை இருக்காரு, மாமியார் இருக்காவோன்னு கொஞ்சமாவது அவளுக்கு நினைப்பு இருந்துச்சா? எப்படி இருக்கும் அவளுக்கு? அதான் காணாததை கண்ட மாதிரி அவ அக்காவை பாத்துட்டால. அதான் அவ கூப்பிட்ட உடனே முந்தானைய புடிச்சுக்கிட்டு பின்னாடியே போயிட்டா. அக்கா வீடு தானேன்னு ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு வர வேண்டியதான். ஆனா போனவ அங்கேயே போய் இருக்கா. கொஞ்சமாவது அவளுக்கு மாமியார் வீட்டை பத்தி நினைப்பு இருக்கா பொண்ணம்மா? ஒரு போன பண்ணியாவது கேட்டாளான்னு பாரு. என்கிட்ட எங்கனே இருக்கு போனு? அதான் என்கிட்ட போன இருக்குல்ல, அவளுக்கு என் நம்பரும் தெரியும். ஒரு வார்த்தை எனக்காவது போன பண்ணி எங்க மாமியார்ட்ட கொடுங்கன்னு சொன்னா நான் என்ன ஓடி வந்து உன் கையில கொடுக்காமலா போக போறேன்? ஆமா பத்தியா, ஒரு போன பண்ணியாவது அவ ஏதாவது பேசியிருக்காளான்னு பாரு. அக்கா காரி எல்லாத்தையும் இவகிட்ட சொல்லி கொடுத்திருப்பா. ஊமக்கட்ட மாதிரில எங்க வீட்ல இருந்தா அப்படியே அக்கா வந்த உடனே புலி கணக்குல பாஞ்சிட்டு போயிருக்கா. நானும் கண்டேன் கேட்டம்மா, இந்த மாதிரி ஒரு மருமவள நான் உலகத்திலேயே பார்த்தது இல்ல. வயசான மாமியார் வீட்ல இருக்காவள, புருஷனும் வீட்ல இருக்காவள, சாப்பாடு பொங்கி போடணுமே, என்ன பண்ணாவோ ஏது பண்ணாவோன்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பாளா? இங்க இருந்து போய் ஒரு வாரம் இருக்கும்ல. ஒரு வாரமா? எட்டு நாள் ஆகுது இங்க இருந்து போய். அக்கா காரி வீட்ல அக்கா கூட சேர்ந்து நல்லா சந்தோஷமா இருப்பா. நீ என்னடானா இங்க உட்கார்ந்துகிட்டு அவளை பத்தி புலம்பிக்கிட்டே இருக்கா. ஆமா, என்னத்தான் இப்படி புலம்ப வச்சுட்டு போயிட்டாளே. ஆனா இப்படியே அவளை விட்டுக்கிட்டு இருந்தேன்னா சரியா வராது பொண்ணுமா. என்ன என்ன பண்ண சொல்லுதா பாஞ்சாலி? நான் பெத்ததுவோ சரியா இருந்தால வீட்டுக்கு வந்தவளும் சரியா இருப்பா. என்னத்த குத்தம் குறைய சொன்னாலும் என் மவளும் மவனும் அவளுக்கு தான் சப்போர்ட். அப்ப நான் யார்கிட்ட போய் என்னத்த சொல்ல? ஆமா, அன்னைக்கு கண்ணம்மாவை கூட்டிட்டு போறதுக்கு அவ அக்காக்காரி வந்தாள்ல, அவ கூட ரெண்டு பிள்ளைகளும் வந்த மாதிரி இருந்துச்சு. ஆமா, அவளுவா அவ அக்காவுக்கு குழந்தை பொண்டாட்டியாலாம். ஓஹோ அப்படியா? அப்போ எல்லாரும் ஒரே வீட்ல தான் இருப்பாளோ உங்களுக்கு? ஆமா ஆமா, அங்க நாலு ஆம்பளைல ஒரு பொம்பளை பிள்ளையுமா, நாலு ஆம்பளை பிள்ளைகளுக்கும் கல்யாணம் பண்ணி எல்லாரும் ஒரே வீட்ல தான் இருக்காங்களாம். பரவாயில்லையே, இந்த காலத்துல ஒரே வீட்ல மாமியாரும் நாலு மருமகளும் ஒத்துமே இருக்காவளா? அப்ப சரிதான் பண்ணம்மா, நான் நினைச்சதெல்லாம். அப்படி என்னத்த நினைச்சா பாஞ்சாலி? பாரு, இங்க கண்ணம்மா வீடு தோட்டம் வேலைன்னு அப்படி இப்படின்னு இருப்பா. ஆனா அங்க அவ அக்கா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கூட தான் நிறைய பேர் இருக்காவள, எல்லாரும் புத்திமதி சொல்லி எடுத்து கொடுப்பாவோ. சரி, அதனால என்ன ஆக போகுது? என்ன ஆக போதா? என்னமோ தெரியாத மாதிரில கேட்டுக்கிட்டு இருக்கா. ஏ, நீ என்னத்த நினைச்சு சொல்லுதான்னு எனக்கு புரிய மாட்டேங்க. என்னத்தான்னு சொல்ல. இங்க அவளுக்கு சொல்லி கொடுக்கிறதுக்கு உன் மாவா மட்டும்தான் இருக்கா. ஆனா அங்கதான் நாலஞ்சு பேர் கிடக்காவுல்ல, எல்லாரும் சேர்ந்து எடுத்து இவளுக்கு புத்திமதி எல்லாம் சொல்லி கொடுப்பாவோ. உனக்கு இனி யாரும் இல்லன்னு நினைச்சுக்கிடாத, உனக்காக நாங்க எல்லாரும் இருக்கோம். அதனால நீ உன் மாமியார் வீட்டுக்கு போக வேண்டாம், அங்க போனா உங்க மாமியார் உன்னை கொடுமைப்படுத்துவாவோ, அதனால நீ இங்கேயே இருன்னு சொல்லி கொடுப்பாவுல்ல. ஆமா பாஞ்சாலி, சொல்லி கொடுப்பாள்ல.
கண்ணம்மாவும் அவ அக்கா பேச்ச தட்டாம கேப்பா, உன் மவனும் மவளும் கண்ணம்மா பேச்ச தட்டாம கேப்பாவோ. அப்ப கண்ணம்மாக்கு லக்கு தானே. உன் மவனும் கண்ணம்மா சொல் பேச்ச கேட்டு உன்னை அங்க ஒத்தேல விட்டுக்கிட்டு அவன் பாட்டுக்கு அவன் பொண்டாட்டி கூட போயிருவான். என்ன சொல்லியா பாஞ்சாலி? என் மவன் என்ன அங்க விட்டுட்டு அவன் பொண்டாட்டி கூட அங்க போயிருவானா? ஆமா, பின்ன நடக்கப்பட்டதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நமக்கு என்ன தெரியாத விஷயமா? இதுதானே நடக்கும். அவ அவ அக்காக்காரி வீட்டுல போய் உட்கார்ந்துகிட்டு மாப்பிள்ளை கிட்ட நீங்க இங்க வந்துருங்க, இங்க எல்லாரும் கூடயும் ஒத்துமை இருக்கலாம்னு சொல்லுவா. அந்தால உன் மவனும் அவ பேச்ச கேட்டுக்கிட்டு பின்னாடியே போயிருவான். உன் மவ அவ மாமியார் வீட்டுக்கு போயிருவா. நீ மட்டும் ஒத்தக்கட்டையா இந்த வீட்டுல இருக்க வேண்டியதான். ஒரு மடக்கு தண்ணியை கூட குடுக்கிறதுக்கு ஆள் இல்லாம இருப்ப. நான் இங்க பக்கத்து வீட்டுல தான் இருக்கேன். என்ன இருந்தாலும் வீட்டுலன்னு உன் கூட இருக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் வேண்டாமா? நீ சொல்லத பார்த்தாலே நடக்கிற விஷயம் மாதிரில இருக்கு. ஆமா பொண்ணம்மா, இப்படிதான் நடக்கும். ஏதோ உன்கிட்ட இவ்வளவு நாளா பழகிட்டமே, மனசு தாங்காம தான் என் மனசுல உள்ளது எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டேன் பாத்துக்க. பாஞ்சாலி சொல்லதும் சரிதான். இவ அங்கன போய் கிடந்துகிட்டு என் மவனையும் அங்கே இழுத்துட்டு போயிருவாளா? அப்புறம் ஒரு மடக்கு தண்ணி கூட குடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல இருப்பேன். இப்ப என்னத்த செய்ய? என்ன பண்ணுமா, நான் சொன்னதை யோசிச்சு பாத்துக்கிட்டு இருக்கியோ? ஆமா பாஞ்சாலி, நீ சொல்றது எல்லாமே வாஸ்தவம் தான். நான் இப்ப என்ன செய்யன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு விஷயம் மனசுல தோணுது பொன்னம்மா, உன்கிட்ட சொல்லட்டா? என்னன்னு சொல்லு பாஞ்சாலி. கொஞ்சம் இரு, கிட்ட வந்து சொல்லுவேன். ஏ பொன்னம்மா, உன் காதை கொண்டா. அப்படித்தான். என்ன பொன்னம்மா இப்படி உட்கார்ந்திருக்கா? பாஞ்சாலி, உன்னை சும்மா நடிக்க தானே சொல்லுதே. இப்படி எல்லாம் பண்ணுனா என் மருமக எப்படி வீட்டுக்கு வருவா? அதுக்கு தான் நான் இருக்கம்ல. உடனே உன் மருமகளுக்கு போன போட்டு இப்படியாக்கும் சங்கதின்னு சொன்னா அலறி அடிச்சுட்டு ஓடியே வர போறா. அட ஆமா பாஞ்சாலி, உன் மொட்டை மண்டைக்குள்ள நிறைய மூளைய வச்சிருக்கிய. உனக்கு நல்லது பண்ணலாம்னு நினைச்சு சொன்னா பாட்டோட பாட்டா என் தலை சொட்ட மண்டைன்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டியா? கோவப்படாத பாஞ்சாலி, உனக்கு அறிவு நிறைய இருக்குல்ல, அதத்தான் அப்படி சொன்ன பாத்துக்க. சரி சரி, ஏதோ பழக்க தோஷத்துக்கு நீ கிண்டல் பண்ணதை அப்படியே மன்னிச்சு விட்டுட்டேன். சரி, ஏன் இன்னும் அப்படி இருக்க? நான் சொன்னதை பண்ணு. பாஞ்சாலி, இப்ப நீ சொல்லிட்டியா நான் வேணுக்குமே வலிக்கு வலிக்கு விழுந்து என் மண்டையில எங்கேயாவது அடிபட்டு எனக்கு சுயநினைவு இல்லாம நான் கோமாக்கு போயிட்டா என்ன பண்ண? அட கூறு கெட்டவள, அதுக்குன்னு உண்மையிலேயே உன்னை வலிக்கு விழ சொல்லுவேன். நீ வலிக்கு விழுந்த மாதிரி நடின்னு தானே சொல்லுவேன். சும்மா அப்படியே கட்டில குறுக்கு உடைஞ்சு போச்சு, கால் வலிக்குது படுத்துக்க. சூப்பர் ஐடியா பாஞ்சாலி, சொன்னதை செய். சரி பாஞ்சாலி. பாஞ்சாலி இப்ப சரியா? ஆமா, என்னமோ போட்டாக்கு பாஸ் கொடுக்க மாதிரி சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்துகிட்டு சரியா கிரியான்னு கேட்டாடக்கா. நீ தானே அப்படி கட்டில குறுக்கு வளைஞ்ச மாதிரி படுக்க சொன்ன, அதுக்கு இப்படி சிரிச்சுக்கிட்டேவா போஸ் கொடுக்க சொன்னேன்? கொஞ்சம் சோகமா இருக்க மாதிரி, இல்லனா கண்ணீர் விட்டு கதற மாதிரி நடி. அட ஆமா, நான் ஒரு கூறு கெட்டவ. ஏய் அப்பா, ரெண்டு பேருக்கும் என்ன திறமை! யாரும் பார்க்கலையேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காவ ரெண்டு பேரும். அரை மணி நேரமா பேசிக்கிட்டு இருக்கத நான் ஒளிஞ்சு நின்னு கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன். ஏய், ஏதாடி போச்சே? ஏன் குறுக்கு போச்சே? பொண்ணுமா அப்படிதான் அப்படிதான். ஏதாடி என் குறுக்கு உடைஞ்சு என் காலு நவுண்டு போச்சே. ஏத்தாடி, இந்த பொண்ணம்மா அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐம்பது ரூபாய்க்கு நடிப்பா போலுக்க. பாஞ்சாலி, சீக்கிரமே என் மருமகளுக்கு போன போட்டு சொல்லு. நாங்க கதற சத்தம் அவளுக்கு அங்க கேட்கணும். ஆமா ஆமா, கேட்கதானே போகுது. யாரு கதறதை எங்க கேட்க போகுதுன்னு. பொண்ணம்மா, இதுக்கு முன்னாடி சத்தம் போட்டு கதறினியா, அதே மாதிரியே கதறு. ஏய், என் குறுக்கு என் குறுக்கு உடைஞ்சு போச்சே. அட, இந்த போனை எங்க வச்சு தொலைச்சேன்? கையில தானே கொண்டுட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. ஏ பாஞ்சாலி, எவ்வளவு நேரமா வாய் வலிக்க சத்தம் போட, சீக்கிரமா போனை போட்டு தொலை. ஐயோ, போன காணலையே. ஆ, இங்க இருக்கு. இதுல கண்ணம்மா போன் நம்பர் எங்க இருக்கு? ரொம்ப கஷ்டப்படாதீங்க தே. கண்ணம்மா மைனி போன் நம்பரை நானே போட்டு தாரேன். உங்க போனை கொண்டாங்க. இந்த அம்மா போனை போட்டு தாமோ. பாஞ்சாலி தே, உங்களுக்கு உங்க மருமக கிட்ட வாங்குனதுல பத்தலையோ? என்னம்மா இவ்வளவு கோவமா பேசிக்கிட்டு இருக்கா? உங்க அம்மா தான் மருமக கிட்ட பேசணும்னு சொன்னா, அதான் சரி போனை போட்டு கொடுப்பமேன்னு வந்து உட்கார்ந்திருக்கேன். ஆமாமா, எங்க அம்மாவுக்கு மருமக மேல ஓவர் பாசம் இல்ல, அதான் அஞ்சாறு நாளா பார்க்க முடியலையேன்னு போனை போட்டு பேசுவோமேன்னு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காவோ. ஆமா, அது மாமியாருக்கு மருமக மேல பாசம் இருக்க கூடாதா என்ன? அது இருக்கலாம், தப்பே இல்ல. ஆனா எங்க அம்மாவுக்கு எங்க மைனி மேல பாசம் இருக்குன்னு சொல்லுதே பத்தியலா, அதத்தான் என்னால நம்ப முடியல. நம்புமோ? நம்பிக்கை தானே வாழ்க்கை. நம்பிக்கை தானே, அது எங்களுக்கும் இருக்கு. இவ்வளவு நேரமா நீங்க எங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேல்ல, அதையெல்லாம் நான் ஒரு வாரமா நின்னு பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். அடி பாதவத்தி, இவ்வளவு நேரமா பொன்னம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தத இவ ஒளிஞ்சு நின்னு ஒட்டு கேட்டுட்டு இருந்திருக்கா. முழுசா கேட்டிருப்பாளா இல்லனா அரையும் குறையுமா கேட்டிருப்பாளா? ஒண்ணுமே புரிய மாட்டேக்க. இவ முழிக்க முழியும் சரியில்லை. பாஞ்சாலி, எவ்வளவு நேரமா நானும் குறுக்கு வலிக்க உட்கார்ந்திருக்கேன், சீக்கிரமா போன பண்ணு. பாஞ்சாலி அத்தைக்கு கண்ணம்மா மைனி போன் நம்பர் மறந்து போயிட்டான். தூர போட்டி, நானே எவ்வளவு குறுக்கு வழியில கிடக்கேன் தெரியுமா? ஆமாம்மா, வாயில வர்றது அவ்வளவு பொய். அதுவும் பாஞ்சாலி அத்தை கூட சேர்ந்துட்டேல்ல, அப்ப வாயில இருந்து எங்க உண்மை வரும்? குறுக்கு உடைஞ்சு போய் கிடக்க, குறுக்கு உடைஞ்சு போய். ஆமாட்டி, அங்கன கிடந்த தண்ணியில வழுக்கி விழுந்து குறுக்கு உடைஞ்சு என் கால் எலும்பெல்லாம் நவுண்டு போயிலாட்டி கிடக்கு. நீ உன் மாமியா வீட்டுக்கு போயிருவ, என்ன யாரடி பாத்துக்கிடுவா? உன் மைனி கறிக்கு சீக்கிரமா போன போட்டுக்கு வர சொல்லு. உனக்கு குறுக்கு உடைஞ்சு போச்சுன்னா மைனி அங்க இருந்து வந்தா ஒண்ணா உனக்கு குறுக்கு வலி எல்லாம் சரியா போயிருமா? உன் மவ அங்க குத்துக்கல்லு மாதிரி நாங்க நிக்கதானே செய்தேன். உன் குறுக்கு வலிய நான் சரி பண்ணுவேன், கொஞ்சம் பொறுத்துக்க. ரெண்டு கூட்டாளியுமா சேர்ந்து என்னமா நடிப்பு நடிக்காவோ? இவங்க நடிப்பெல்லாம் இன்னைக்கு சுக்கு சுக்கா நொறுக்கிறேன். ஐயோ, இவ எங்க போறான்னு தெரியலையே. ஏ பாஞ்சாலி, அவளுக்கு போன பண்ணதுக்கு போன் நம்பரை மறந்துட்டான்னு இவ சொல்லுதா. உன் போன்ல தான் அவ நம்பரை வச்சிருக்கான்னு சொன்னால, ஏன் உனக்கு திடீர்னு கண்ணு ஏதாவது தெரியாம போயிட்டா? அது அது வந்து பொண்ணம்மா என்னத்த வந்து போயிட்டு கிடக்க, சீக்கிரம் போன பண்ணிட்டா அவள வர சொல்லுவோம். யாத்தாடி, இவ என்ன கையில உலக்கைய தூக்கிட்டு வரா? எம்மாடி செல்வி, நான் நேத்துக்கு எங்க வீட்ல புட்டுக்கு மாவெல்லாம் மிஷின்ல கொடுத்து திரிச்சு வச்சுட்டேன் பாத்துக்க. இந்த உலக்கையெல்லாம் ஒண்ணு வேண்டாம். இந்த உலக்க மாவு இடிக்கிறதுக்கு இல்லத்தே, எங்க அம்மைக்கு தான் குறுக்கு வலியா இருக்குல்ல, அதையெல்லாம் சரி பண்ணணும்ல. எங்க அம்மா அடிபட்டு கிடக்கா, பக்கத்துல குத்துக்கல்லு மாதிரி நான் இருக்கேன். என்ன விட்டுட்டு எங்க மைனியை எதுக்கு நீங்க வர சொல்லுதியோ? ஏடி செல்வி, நீ உங்க மாமியார் வீட்டுக்கு போட்டி, என் மருமக வந்து என்ன பாத்துக்கிடுவா. இப்படி சொல்லாதம்மா, மருமகளுக்கு உன் மேல பாசம் இருக்கும், ஆனா மகளுக்கு அதை விட பாசம் அதிகமா இருக்கும்லாமா. இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில பார்த்துட்டு நான் எப்படி சும்மா இருக்கேன்? இந்த உலக்கைய வச்சு சரி பண்ணிடலாம், அப்படிதானே பாஞ்சாலித்தே? அம்மா, ஏம்மா, ஏம்மா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இது உங்களுக்கும் ஏதோ கைவலி கால்வலின்னு கேள்விப்பட்டேன். ஆகா, ஏமாடி, அப்படியெல்லாம் எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். இந்த கால்ல தானமா எலும்பு நவுண்டு போயிருக்கு உனக்கு. அடிக்க அடியில நவுண்டு போன எலும்பு கரெக்டான இடத்துல வந்து உட்கார்ந்துரும், சரியாமா? அடி பாராதி, உனக்கு என் மேல கருணையே இல்லையாடி? ஏன் இப்படி என்ன உலக்கைய போட்டு அடிக்க? அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையா இருமா. நீ கஷ்டப்படுறத பார்த்து எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? உன்னை சரி பண்ண வேண்டியது என் பொறுப்பு. ஆத்தாடி, இந்த செல்வி நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தத முழுசா கேட்டுட்டா போலுக்க. அம்மைய போட்டு உலக்கைய வச்சு அடி அடி அடிச்சு துவைச்சு எடுக்க, கடைசியில நம்மளையும் விட்டு வைக்க மாட்டா போலுக்க. ஆ, ஏடி செல்வி, அடிக்காதடி. எம்மா, நம்ம இங்க இருந்து ஓடியே போயிருவோம். என்ன பாஞ்சாலியத்தே, நீங்க உங்க மருமக கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அதே மாதிரி எங்க வீட்ல எங்க அம்மையும் மைனியும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? நாடகம் நடிக்கிறதுக்கு நல்லா எங்க அம்மைக்கு சொல்லி தரேன் இல்ல? உங்க மருமவ உங்களுக்கு சாப்பிடறதுக்கு கஞ்சி ஊத்தி தரவல்ல, இனி அதையும் தராத மாதிரி சொல்லி விடுவேன். எம்மாடி எம்மாடி செல்வி, எனக்கு ஒண்ணுமே தெரியாதும்மா. ஆமா ஆமா, உங்களுக்கு தானே, உங்களுக்கு தான் ஒண்ணுமே தெரியாத. தான் வீட்ல ஊர்பட்ட பிரச்சனை இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு யார் வீட்ல என்ன பிரச்சனை, அங்க என்ன குவால் மூட்டி விடலாம், மாமியார் மருமகளுக்கு என்ன சண்டையை மூட்டி விடலாம், எப்படி நடிக்க வைக்கலாம்னு தானே நீங்க பிளான் போட்டுக்கிட்டு இருப்பியோ. எங்க அம்மைக்கு அறிவு கிடையாது, நல்ல மருமகளை வச்சு வீட்டுல காலம் கழிக்கிறதுக்கு இல்ல. உங்க பேச்ச கேட்டுக்கிட்டு எங்க அம்மா நல்லா தான் நடிக்காவோ. ஏமா, உன் நடிப்பு ரொம்ப அமோகம். வீட்டுல இருக்கப்பட்ட மருமக்க மாதிரி ஒரு நாள் கூட நிம்மதி இருந்துடக்கூடாதுல்ல. மாமியாருக்கெல்லாம் அப்படியே ஆத்திரம் வந்துரும். இங்க பாருமா, பாஞ்சாலியத்தை பேச்சு கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் இதே ஒரு நாள் உண்மையா இரும்பத்துக்க. அப்புறம் குறுக்கு உடஞ்சி கால் எலும்பு நவுண்டு போய் கிடப்ப, பாக்கிறதுக்கு ஆள் இல்லாம தான் கிடப்ப நீ. உனக்கு அந்த நிலைமை வந்ததுன்னு வச்சுக்க, பாஞ்சாலியத்தை உனக்கு ஒரு மடக்கு தண்ணி கூட தரமாட்டாவோ. உன்னை பத்தி ஊரெல்லாம் போய் பேசிக்கிட்டு இருப்பாவோ. யார் யாரு எப்படின்னு புரிஞ்சு நடந்துக்க. ஆஹா, இவ்வளவு பண்ணியும் மண்டை மேல இருந்த கொண்டைய மறந்துட்டோமே.